நேற்று சென்னை அணிக்கு எதிராக விளையாடியது கேகேஆரா கூவாரான்னு தெரியலைங்க, நாரி போச்சு என்றே சொல்லலாம். ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் மிரட்டலாக வின் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்கே கொஞ்சம் தடுமாறிட்டாங்க என்றே சொல்லலாம். கடைசி நேரத்தில், அதாவது பாயிண்ட் டேபிளில் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கலாம். இது குறித்து வந்துட்டு நம்ம ஜட்டு ஒரு வெளிப்படையான பதிவை பேசியிருக்காருங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்தது என்றே சொல்லலாம். இந்த ஐபிஎல்ல வந்துட்டு இது இருபது ஓவர் ஃபார்மேட் இல்லையா, இதை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் மூணு பேர், கேஎல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், ருதுராஜ் கெய்க்வாட்டு. ஏன்னா டபிள்யூடிசி ஃபைனல் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்குது, ஓகேவா? அதை டார்கெட் பண்ணி இதை வார்ம் அப் மேட்சாக எடுத்துக்கிறாங்களான்னு தெரியலங்க. உருட்டுறாங்களே தவிர ஒன்றும் ரன்னும் வர மாட்டேது, ஒன்றும் வர மாட்டேது. பத்து ஓவரில் நாற்பது ரன் தான் அடிக்கிறாங்க இந்த மூணு பேரும். ஓகே, இது குறித்து மெயினாக பேசியிருக்காருங்க நம்ம ரவீந்தர் ஜடேஜா. மேலும் வந்துட்டு நாங்கள் வின் பண்ணது பதினோரு பேரால் மட்டும் இல்லை, எங்கள் பின்னாடி பன்னெண்டாவது வீரராக டிஜே பிராவோ உதவுனார். இந்த வெற்றிக்கு வந்துட்டு தோனியோ நானோ கிடையாது, அவரோட பங்களிப்பு தான் மிகப்பெரிய லெவலில் இருந்தது என்றும் டிஜே பிராவோ மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காருங்க. ஏன்னா அது நூறு சதவீதம் உண்மை என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றிக்கு பிறகு ஜடேஜா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் man of the match award வாங்கினார், ஓகேவா? செம்ம ஓவர்ஸ் பண்ணுங்க, மூணு விக்கெட் எடுத்தார், ரன்னே கொடுக்கல. சிஎஸ்கே பதினேழு ஓவரில் வின் பண்ணாங்க. பதினஞ்சு ஓவரில் வின் பண்ணியிருந்தாங்கன்னா எல்எஸ்ஜியை ஓவர் டேக் பண்ணி மூணாவது பிளேஸ் போயிருக்கலாம். இப்போ நாலாவது பிளேஸில் இருக்கும். அதாவது பவர் பிளேயில் ரெண்டு ஃபீல்டர் தான் வெளியே நிற்பாங்க. ஓப்பனர் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறனும். அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ரொம்ப ஓப்பனர் இறங்கி உருட்டுறாரு. கொஞ்சம் அவர் அதிரடியாக விளையாண்டு விளையாடி இருந்தால், ஏன்னா இனிமேல் நெட் ரன் ரேட் தாங்க கால்குலேட் ஆகும். அந்த பிளே ஆஃபில் நாலு டீம் தகுதியாவாங்க இல்லையா, அதில் நெட் ரன் ரேட் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஒரு பதினஞ்சு ஓவரில் வின் பண்ணியிருந்தால் நம்ம வந்துட்டு மூணாவது பிளேஸ் வந்திருக்கலாம். அடுத்து வர்ற போட்டிகளில் ஓப்பனர் பேட்ஸ்மேன் அதாவது ருத்ராஜ் கொஞ்சம் அதிரடியாக அதிரடியாக விளையாடணும், பவர் பிளேவை யூஸ் பண்ண வேண்டும் என்று நம்ம ஜடேஜா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மேலும் அவர் மூணு விக்கெட் எடுத்தார் இல்லையா, தோனி பின்னாடி இருந்தால் மூணு விக்கெட் என்னங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஓவர் ஸ்பெல்லே தனி ரகமாக இருக்கும் என்று பேசினார். ஓகே, ஃபைனலாக அதாவது நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெக்ரா மாதிரி குஜராத் டீமில் நெக்ரா அந்த பவுண்டரி லைன்லேருந்து காதை நக்கிக்கிட்டே இருப்பார் இல்லையா. ஆனால் டிஜே பிராவோ ரொம்ப டீசெண்டாக பண்ணாருங்க. நம்ம தேஸ் தான் நேற்று சிஎஸ்கேவோட பேட்ஸ் என்றே சொல்லலாம். அவர் அழகாக வழி நடத்தினார் என்றே சொல்லலாம். அதாவது என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார்னா, ஒவ்வொரு பவுலருக்கும் வேகத்தையே காட்டாத, அதாவது நூற்றி பத்து நூற்றி எட்டு இந்த மாதிரியே வந்து லெக் கட்டர் ஆஃப் கட்டர் இந்த மாதிரியே போடு, அவனுங்களா பவரை ஜென்ரேட் பண்ணி அடிச்சுக்கிறட்டும், அதுவரை நீ ஸ்பீடே கொடுக்காதுன்னு சொல்லி அழகாக வழி நடத்தினாருங்க. இதற்கு முன்பெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், தேஷ்பாண்டே வந்துட்டு one forty one forty one kilometre வேகத்தில் போட்டு தான் அடி பூட்டி விட்டு போடுவாங்க. பட் இன்னைக்கு அவர் பக்கத்துலேயே இருந்தார், அந்த ஃபோர் லைன் பக்கத்துலேயே இன்னும் ஒவ்வொரு பவுலரையும் வழி நடத்தினாருங்க. அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, அதைத்தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுவும் ரசியல் ஸ்ட்ரைக்குக்கு வரும்போது தேஷ்பாண்டேவை தேஷ்பாண்டேவுக்கு அவ்வளோ அழகாக இந்த லென்த் இந்த லென்த் லைனில் போடு, ஒயிடில் வந்துட்டு அந்த லெக் கட்டர் ஆஃப் கட்டர், அதாவது பிராவோ இதுக்கு முன்னாடி போடுவார் இல்லையா, அந்த லைன் லைன் லென்த்தில் போடுன்னு அவ்வளோவா அவ்வளோ கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி கொடுத்து ரசேல் விக்கெட்டை தூக்குனார். ஓவரால் கேகேஆர் பேட்ஸ்மேன்களை சாய்த்து விட்டார் என்றே சொல்லாங்க. அந்த ஸ்லோ வேரியேஷனில் ரசேல் விக்கெட்டை தேஷ்பாண்டே எடுத்த பிறகு அதை அழகாக பிரதிபலிச்சிருப்பார் என்றே சொல்லலாம். பிராவோவோட அந்த விக்கெட் செலிப்ரேஷனை பண்ணியிருப்பாருங்க.
இதைத்தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு ஜடேஜா. நேற்று சிஎஸ்கே வின் பண்ணியிருக்காங்கன்னா மிகப்பெரிய கேகேஆர் டீமை பதினோரு பேர் வந்துட்டு நாங்கள் போராடினாலும் பன்னெண்டாவது வீரர் ஒரு கீ பிளேயராக டிஜே பிராவோ இருந்ததுனால தான் எங்களால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்ய முடிந்தது என்றும் பிராவோவுக்கு மிகப்பெரிய சல்யூட் என நம்ம ஜடேஜா வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.